இந்த மூணு வேளையும் சமைச்சு சமைச்சே நம்ம தேஞ்சு போயிடும் போல். அதுவும் என்ன செய்யறதுன்னு யோசிச்சு யோசிச்சு மண்டையே பிச்சுக்கும் போல். இன்றைக்கி என்ன பண்ணுறது, சிம்பிளாக செய்யணும்னு நினச்சேன். ஏன்னா ரொம்ப ஹெவியாக வேலை பார்த்துட்டோமா, வீடு துடைக்கிறது, பூஜை பாத்திரம் கழுவுறதுன்ட்டு. அதனால் என்ன பண்ணிட்டேன்னா சிம்பிளாக உப்புமா பண்ணிவிட்டு வெங்காயம் தக்காளி கருவேப்பிலை எல்லாம் போட்டு சட்னி அரைச்சிட்டேன். வேணும்னா நம்ம தோசை ஊற்றி சாப்பிட்டுக்கலாம், அப்படி இல்லைன்னா இட்லி ஊற்றிக்கலாம். இட்லி வேணுன்றவங்களுக்கு இட்லி, தோசை வேணுன்றவங்களுக்கு தோசை, உப்புமா வேணுன்றவங்களுக்கு உப்புமா. அதனால் மூணு டிஷ்ஷாக செஞ்சாச்சு. பூஜை பாத்திரம் எல்லாத்தையும் எடுத்து வச்சுன்னா எண்ணெய் ஊற்றுறதுக்கு மறந்துட்டேன். எல்லாத்தையும் எண்ணெய் ஊற்றி திரி போட்டு எடுத்து வச்சுட்டேன். நம்ம வாழ்க்கையில் ஏதாச்சும் ஒரு முடிவு எடுத்திருப்போம், அது ஒரு சில டைம் வந்து தப்பாக இருக்கும். அதுக்குன்னு சொல்லிட்டு அதையே எல்லா டைமும் சொல்லி சொல்லி காட்டினா நல்லாவா இருக்கும்? என் லைஃப்லேயும் அப்படி ஒரு விஷயம் நடந்துச்சு. இடத்துல நான் இருந்தேன்னா என்ன பண்ணியிருப்பேன்னா, எனக்கு சப்போர்ட்டாக பேசலை, பட் நடந்துச்சு, அடுத்து என்ன பண்ணலாம் அப்படின்றத யோசிப்பேன். ஆனால் அதையே சொல்லி சொல்லி எல்லாம் காட்ட மாட்டேன். பட் நம்ம லைஃப்பில் அப்படி ஒரு ஆள் இல்லை, என்ன பண்ணுறது, நம்ம தலையில் அப்படி தான் எழுதியிருக்கு போல். பி பாசிட்டிவ், எல்லாத்தையும் வந்து ஈஸியாக எடுத்துகிட்டு அடுத்து என்ன பண்ணலான்னு போயிட்டே இருக்க வேண்டியது. அதெல்லாம் யோசிச்சுட்டே இருந்தோம்னு வச்சுக்கோ, நமக்கு டென்ஷன் ஆகிடும்.